திருச்சிற்றம்பலம். அடியார் திருவடிகள் வணங்கி நம்ம இன்னைக்கான வகுப்பை துவங்கலாம். கொடிக்கவி அப்படிங்கிற சைவ சித்தாந்த சாஸ்திர நூலை நம்ம சிந்திக்க துவங்கி இருக்கோம். மொத்தம் 5 பாடல்கள் இருக்கு. உமாபதி சிவாச்சாரியார் இதை அருளி செய்திருக்கிறாங்க. திருச்சிற்றம்பலம். இப்ப இன்னைக்கு இரண்டாவது பாடல். திருச்சிற்றம்பலம். பொருளாம் பொருள் ஏது, போது ஏது, கண் ஏது, இருளாம் வெளி ஏது, இரவு ஏது, அருளாளா நீ புறவா வையம் எல்லாம் நீ அறிய கட்டினேன் கோபுர வாசல் கொடி அப்படின்னு இந்த இரண்டாவது பாடல்ல கேள்விகளா கேட்டு இந்த கேள்விகள் எல்லாம் புரிந்து கொள்ளும் பொருட்டு, அதாவது உன்னை நம்பி இருக்கக்கூடிய அனைத்து உயிர்களும் இந்த கேள்விகளுக்கெல்லாம் விடையை தெரிந்து கொள்ள வேண்டும் என்னும் பொருட்டு இந்த கொடியை உனது கோபுர வாசலில் கட்டி இருக்கிறேன் அப்படின்னு அவர் பாடுறார். அப்படி என்னென்ன கொஸ்டின்னு பார்க்கலாம். பொருளாம் பொருள் ஏது? இந்த உலகத்துல நம்ம பார்க்கிற பொருள்கள் வந்து அசையும் அல்லது அசையா பொருள்கள், அதற்கு உள்ளிருக்கக்கூடிய உண்மை பொருள் என்ன அப்படிங்கிறது ஃபர்ஸ்ட் கொஸ்டின். பொருளாம் பொருள் ஏது? பொருள் நான் இப்ப உடம்புன்னு இருக்குன்னு வச்சீங்களா, இந்த உடம்புக்குள்ளார ஒரு உயிர், அந்த உயிரை இயக்கக்கூடிய நிலைத்த பொருள் ஏது அப்படிங்கிறது தான். அப்ப இப்போ ஒரு புத்தகம் இருக்குன்னா அந்த புத்தகத்துக்கு அணுவின் அணுவாக இருக்கக்கூடியது எது அப்படின்னு நம்ம வந்து ஒவ்வொன்றுத்துக்குள்ளேயும் அணுவின் அணுவாக அப்படின்னு நம்ம சொல்றோம். இப்ப வந்து பாத்தீங்கன்னா அணுவுல புரோட்டான் நியூட்ரான் எல்லாம் சொல்றோம் இல்லையா, அதற்கு உட்பொருளாக துகள்கள் இருக்குன்னு இப்ப வரைக்கும் இப்ப சயின்ஸ்ல கற்றுக்கிட்டு இருக்காங்க. சோ இப்ப வந்து அந்த அப்படி அந்த துகள்கள் வந்து தான் இந்த பிரபஞ்சத்தையே உருவாக்கி இருக்குங்கிற அளவுக்கு சொல்றாங்க. வந்து சயின்ஸும் ஆன்மீகமும் ரொம்ப பெரிய வேறுபாடு இல்லை சொல்றதுல. சோ வந்து ஒரு பொருளுக்கு பொருளாக இருப்பது எது அப்படின்னு நம்ம தேட துவங்க வேண்டிய ஒரு கொஸ்டினை இந்த இடத்துல ரைஸ் பண்றாங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா போது ஏது அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதாவது ஒரு சிவத்தை உயிருக்கு காட்டக்கூடிய பொருள் எது? இப்ப அந்த பொருளுக்குள்ள பொருள் இருக்குன்னு சொல்றோம். அந்த பொருளை உணர்ந்து கொள்ளக்கூடியதை நம்ம உணர்ந்து கொள்ள உதவக்கூடியது யார் அப்படின்னு கேக்குறோம். இப்ப நம்ம ஃபர்ஸ்ட் சொன்னோம், பொருளாம் பொருள் எதுல சுவாமி, அதாவது இறை அப்படிங்கிற ஒரு ஆற்றல் அந்த ஒவ்வொரு பொருளுக்கும் உள்ளே இருக்கிறது அப்படின்னு சொல்றோம். போது எது? அந்த ஆற்றலை அந்த உயிர் உணரும்படி காட்டுவது எது? அது யாருன்னா நம்ம திருவருள் அப்படிங்கிறது. இது நம்மளும் தெரியும். இப்ப நம்ம தொடர்ச்சியா சிந்திக்கிறதுனால நமக்கு இது தெரியும். அடுத்தது கண் ஏது? அதாவது உயிர் வந்து சூரியனின் கதிர் வழியாக காணும் கண் எது அப்படின்னு கேக்குறாங்க. அதாவது இப்ப இந்த உயிரை உணர்ந்து உயிரால மட்டும்தான் இறைவனை உணர்ந்து கொள்ள முடியும். பாக்கி இருக்கக்கூடிய ஜட பொருட்களால இறைவனை உணர்ந்து கொள்ள முடியாது. அப்ப கண் அப்படிங்கிறது என்னன்னா உயிர் அப்படின்னு புரிஞ்சுக்கணும். பொருளாம் பொருள் எது தெரிஞ்சிருச்சு, அது இறை. போது இறை சக்தி, அது தெரிஞ்சிருச்சு. இப்ப இறையையும் இறை சக்தியும் உணர்ந்து கொள்ள, அதாவது பார்க்கக்கூடிய அதை அனுபவிக்கின்ற பொருள் எது அப்படின்னா கண் அப்படின்னா பார்க்கக்கூடிய சுவாமி. இப்ப வேற யாராலையுமே முடியாது. உயிர் மூணே பொருள் தான் இருக்கு. இப்ப ஒண்ணு கடவுள், இன்னொன்னு மனித உயிர்கள், மூணாவது ஜட பொருள். அப்படிங்கும்பொழுது ஜடத்தால பார்க்க போறது கிடையாது, உயிர் தன்னைத்தானே பார்க்க போறது கிடையாது. சாரி, கடவுளால இறைவனால தானே தன்னை பார்த்துக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனா உயிர் தான் இதையும் அதையும் பார்த்து இறைவனோட ஒன்று கூட போகுது. இதுல வந்து இந்த திருவருளின் வழியாக தான் அதை பார்க்க முடியும். அதனால கண் யாரு? உயிர். பொருளாம் பொருள் ஏதுல பொருள் இது. இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் நமக்கு இறை அப்படின்னு வச்சுக்கோங்களா, இறை ஆற்றல் அப்படின்னு சொல்லலாம். இப்ப என்ன சொல்ல போறோம்னா பொட்டன்ஷியல் எனர்ஜி அப்படின்னு நம்ம சொல்ற மாதிரி இறை ஆற்றல், உள்ளிருந்து செயல்படுத்தக்கூடிய ஆற்றல். போது ஏது? அதை செயல்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய திருவருள். கைனட்டிக், அதாவது நம்மளை வந்து இப்ப நம்மளை செலுத்து கொண்டு இருக்கிறது. நம்ம மாயா காரியங்கள்லையும் செலுத்துது, சிவ காரியங்கள்லையும் செலுத்துது, எல்லாத்துக்குமே செய்யக்கூடியது திருவருள். கண் ஏது? கண் யாரு? நம்ம தான், உயிர். அடுத்தது இருளாம் வெளி ஏது? இந்த இடத்துல இருளாம் வெளி ஏது அப்படின்னு இருக்காங்க. இது வரைக்கும் படிச்சுக்கணும். வெளியே தீன்னு இருக்குல்ல, இந்த இடத்துல வெளி ஏது அப்படின்னு ஆக்கிக்கணும். இருளாம் வெளி அப்படிங்கிறது என்னன்னா, இந்த மாயை ஆணவம் கன்மம் மாயை சூழ்ந்து இருக்கக்கூடிய ஒரு இடத்துல சகலராக, சகலர்னா நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம், ஒரு ஆன்மாவுக்கு வந்து ஒரு உடல் கருவி கரணங்களை கொடுத்து நீ வந்து ஒரு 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 ஜஸ்ட் பொய்யான ஒரு விஷயத்த காமிச்சு அதன் வழியா உண்மையை தெரிய வைக்கிறதுக்கான ஒரு முயற்சியை சுவாமி செய்யறார். அதுதான் வந்து இந்த அதுவும் இருள் தானே. உங்களுக்கு உண்மை அல்லாத அனைத்துமே இருள். நாம் பார்க்கக்கூடிய பொருள் வந்து நிலைத்தது இருந்தா மட்டும்தான் அது வந்து ஒளி. இப்ப மாயா காரியங்கள், இப்ப இந்த உலகம், இந்த உறவு அனைத்துமே வந்து பொய்த்து போகக்கூடிய ஒரு விஷயம். ஆனா அதுலதான் நம்மளை விட்டுருக்கிறாரு. அப்ப இந்த சகல நிலை இதுதான் வந்து இருளாம் வெளி, அந்த ஆன்மா வந்து இயங்கக்கூடிய சகல நிலை. அதாவது நாம இப்ப இருக்கிற அந்த சகல நிலை இதுதான். அடுத்தது இரவு ஏது? இங்க இரவு ஏதுன்னு கேட்டிருக்காங்க. இரவு அப்படிங்கிறது அதாவது இருளாக இப்ப அதே இந்த மாயா காரியங்கள்ல மாயைன்னு பார்த்து அதுல மயங்காத ஆன்மாக்கள், திருவருளாகவே அதை சிந்திக்கக்கூடிய ஆன்மாக்கள் இருக்கு. ஆனா அது எல்லாருக்கும் அது கிடைச்சிடுறது இல்லை. அவங்களுக்கு வந்து முழுக்க வந்து அந்த அந்த பொருளை அந்த பொருளாகவே நினைக்கிறதும், இதெல்லாம் வந்து உண்மை, இதுதான் வாழ்க்கையோட ஆதாரம். சில பசங்களுக்கெல்லாம் மார்க்குன்னா மார்க்கு தான் வாழ்க்கை அப்படின்னு நினைச்சுப்பாங்க. அது எவ்வளவு முட்டாள்தனமோ அதை மாதிரி நம்மளும் சில சமயம் என்ன நினைச்சுப்போம்னா, இந்த வீடு, இந்த குடும்பம், இதுதான் நம்மளோட ஆதாரம், இதுக்காக இவங்களெல்லாம் பார்த்துக்கிறதுக்கு தான் நம்ம பிறந்திருக்கோம் அப்படின்னு நம்ம நினைச்சுப்போம். ஆனா அது கடமை, அது வந்து தப்பு, அது பார்த்துக்கிட்டு தான் ஆகணும், அது கடமையில தான் இருக்கும். ஆனா அது ஆதாரம் இல்லை. நமக்கு ஆதாரமான பொருள் சுவாமி மட்டும்தான், இறை தான் நமக்கு ஆதாரம். இந்த கடமைகளை செய்யும் பொழுதே அவரை புரிஞ்சிட்டுலாம். இது ஒரு டூல் மாதிரி, அந்த நமக்கு கொடுத்திருக்கிற இந்த குடும்பம் இதெல்லாம் வந்து ஒரு டூல். இதை கொண்டு சுவாமியை நம்ம சிந்திச்சுடலாம். அதுக்காக தான் அதை கொடுத்திருக்காரு. நாம அதுக்குள்ளார மூழ்கிட்டோம்னா அவரை பார்க்க முடியாது. அதனால இத பற்று அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து இப்ப நம்ம தட்சிணாமூர்த்தியில சொன்ன மாதிரி அதுல பாட்டுல வருதுல, அதாவது நினையாமல் நினைந்து அப்படி அப்படி வந்து அதாவது எல்லாத்துலயுமே ஒரு ஒரு ரொம்ப ஆழ்ந்துட்டு போகாம ஒரு பற்று, தாமரை இலை போல, தாமரை இலையில் உள்ள நீர் போல அப்படியே இருக்கிறது. ஸோ அந்த நிலைக்கு தான் வரணும்னு சொல்றாங்க. ஸோ இப்போ வந்து இருளாக இருப்பது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது இரவாக, இரவுனா இருள் தான், அது ஆணவம். அதாவது நம்ம பார்க்குற எல்லாத்தையுமே இது என்னது, எனக்கு, என்னோட அப்படின்னு சிந்திச்சோம்னா நம்ம எண்ணங்கள்லயே நம்ம பார்க்கணும். இதை நீங்களாம் ஒரு டிஃப்ரெண்டான ஒரு கான்செப்ட்லாம் நினைக்கக்கூடாது. நம்ம ஆன் the டேல நடந்துட்டு இருக்கிற ஒரு விஷயம்தான். இப்ப எய்தாப்புல இருக்கிற அந்த பொருள்ல வந்து என்னது அப்படின்னு பாக்குற அந்த ஒரு விஷயம்தான், அதுதான் ஆணவம் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்தது அருளாலா. இப்ப இவங்க எல்லாத்தையும் இந்த முப்பொருளை விளக்கி சொல்லிட்டாங்க. சொல்லிட்டு அருளாலா நீ புறவா வையமெல்லாம், அதாவது நீ விளங்கி நீ வந்து உயிர்களை செலுத்தி கொண்டு அந்த உயிர்களுக்காக அமைத்து கொண்டு இருக்கக்கூடிய எல்லா உலகம், பிரபஞ்சம் தோன்றிய இடமாகட்டும் தோன்றாத இடத்திலையுமே இறைவன் இருக்கிறார். அந்த எல்லா அவர் இல்லாத இடம் அப்படிங்கிறதே கிடையாது. வியாபக பொருள் அனைத்து இடத்துலயும் இருக்கிறார். ஆனா ஏதாவது ஒரு இடத்த சிறப்பா எடுத்து அந்த இடத்துல வந்து உயிர்களுக்கு வாழ்வதற்கான அந்த மாயா சக்திகளை திரட்டி அதை ஒரு ஒரு இப்போ உலக மாதிரி ஒண்ணு அமைச்சு, இதே மற்ற கிரகங்கள் இருக்கு, அங்கெல்லாம் நம்மளெல்லாம் எல்லா உயிர்களையும் நம்மளன்னு சொல்லக்கூடாது, அதாவது உயிர்களை வந்து அவர் அங்க அனுப்பல. ஒன்லி the place where இந்த ஒரு அட்மாஸ்பியர் அப்படிங்கிறத கிரியேட் பண்ணி அந்த இந்த ஒரு குறிப்பிட்ட இடத்துல மட்டும் நம்மளை வந்து நம்மளை இயங்க வைக்கிறார். அது எவ்வளவு பெரிய கருணை. ஒருவேளை வந்து ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒவ்வொரு உயிர்களை அங்கங்க விட்டாருன்னு வச்சுங்களேன், இந்நேரம் கண்டம் விட்டு கண்டம் அணுகுண்டு பாஞ்சிட்டு இருந்திருக்கும். இன்னைக்கு நிலைமை அதுதான். இப்ப இருக்கிற 7 கான்டினென்ட் இருக்கு அப்படின்னா அதுக்குள்ள யார் ஒத்துமையா இருக்கிறா? இவன் மேல அணுகுண்டு போடலாமா, அவன் மேல நியூக்ளியர் வெப்பனை பாய்க்கலாமா, இப்படிதானே இருக்கு மனிதனோட மூளை. அதனாலயே அவர் வந்து ஐசோலேட் பண்ணி ஐசோலேட் பண்ணியே வைக்கிறார். இதை விட்டா அவனுக்கு வேற கதி இல்லை அப்படிங்கிற நினப்புலையாவது ஒழுங்கா பாத்துக்கணும். ஆனா அதையும் நம்ம விட்டுறோம். அப்படி வந்து நம்ம என்ன பண்றாங்க, அவர் வந்து அவரு சில இடங்களை தேர்வு செய்து அந்த இடத்துல நம்மளை அமர்த்தி நம்ம செயல்படுவதற்கான இடமாக அதை உருவாக்கி கொடுத்திருக்கிறார். அந்த இடங்கள் எல்லாம் இருக்கக்கூடிய உனது அடியவர்கள் இந்த உண்மைகளை எல்லாம் இப்ப கேள்வி கேட்டோம் இல்லையா, இந்த கேள்விகளுக்கான விடைகளை உணர்ந்து கொண்டு உய்வு பெற வேண்டும் என்ற நோக்கத்தோடு உனது கோபுர வாசல்ல இந்த கொடியை கட்டியிருக்க அப்படின்னு சொல்றாரு. இதை வந்து இப்ப தில்லைவாழ் அந்தணர்களுமே ஆரம்பத்துல வந்து தீட்டு பார்த்தாங்க. அதாவது உயர்ந்த ஜாதி, மேல் ஜாதி, கீழ் ஜாதி இதெல்லாம் பார்த்தாங்க. அதாவது நடராஜரை தொட்டு வழிபாடு செய்யக்கூடிய உயர்ந்த நிலையில இருந்தாலும் அவங்களுக்கு அந்த உண்மை பொருளை பற்றின சரியான புரிதல் அவங்களுக்கு இல்லை. சுவாமி அப்படிங்கிறவர் அனைவருக்குமானவர் அப்படிங்கிற அந்த நிலை அது வந்து ஒவ்வொரு சமயத்திலையும் யாராருக்கெல்லாம் எப்போ பிரம்மனுக்கே வந்து அந்த தலைகணம் வந்தப்ப அவருக்கு சொல்லி கொடுத்தாரு இல்லையா? சோ அவங்களுடைய அன்பர்களுக்கு அப்பப்ப இது தலை தூக்கும் பொழுது அங்கங்க தள்ள தட்டி அதை சொல்லி கொடுத்துடுறாரு. அந்த மாதிரிதான் அந்த தில்லைவாழந்தனருக்கு இந்த விஷயமும் சொல்லி கொடுத்தாங்க. அதாவது அவங்களுடைய பக்திக்கு குறைச்சலே கிடையாது. ஆனா அதுக்குள்ளாரே அழுங்கி போயிட்டா வந்து இந்த மாதிரி பிரச்சனைகள் வரும். அதாவது சுவாமியோட உண்மை சொரூபத்தையே மறந்துட்டு தான் என்ன கற்பனை பண்ணியிருக்கோமோ அதுக்குள்ள சுவாமிய அடாப்ட் பண்ணி வச்சிடுவாங்க. அப்ப வந்து எய்தாப்புல சுவாமியா வந்தாலும் அது கண்ணுக்கு தெரியாது அவங்களுக்கு. ஆனா உமாபதி சிவாச்சாரியார் உண்மை ஞானம் கைவர பெற்றதுனால அவருக்கு அந்த காணும் பொருட்கள் எல்லாத்துலயும் இருக்கக்கூடிய சுவாமியோட சொரூபத்தை அவரால் புரிந்து கொள்ள முடிஞ்சது. அதனால இந்த கொஸ்டின் எல்லாம் கேட்டு யாராருக்கெல்லாம் வந்து இதை பற்றின இந்த தெளிவை ஏற்படணும், நீ எங்கெங்கெல்லாம் உயிர்களை செலுத்தி இருக்கிறியோ அங்கங்கெல்லாம் இருக்கக்கூடிய உயிர்கள் இதையெல்லாம் வந்து இந்த கேள்விகளுக்கான பொருளை ஆராய்ந்து தங்களை அந்த மாயையிலிருந்து விடுவித்துக் கொள்ள வேண்டும் அப்படிங்கிறத விருப்பம். ஏதாவது நம்ம ஒரு ஒரு விஷயம் நம்ம செய்வோம் இல்லையா? இப்போ ஒரு காப்பு கட்டுறோம், இல்ல நம்ம ஒரு என்ன ஒரு வேண்டுதல், இல்ல இறைவன் கிட்ட நம்ம விருப்பம் ஏதாவது ஒண்ணு சொல்லுவோம் இல்லையா? அப்படி இந்த கொடியேற்றத்துக்கு ஒரு காரணமாக இதை வந்து சொல்றார் வந்து உமாபதி சிவாச்சாரியார். திருச்சிற்றம்பலம். உமாபதியார் சிவாச்சாரியார் திருவடிகள் போற்றி போற்றி. நாளைக்கு இதுக்கு அடுத்த பாடலுக்கான விளக்கத்தை பார்க்கலாம். மூன்றாவது பாடல். திருச்சிற்றம்பலம்.